ஹாய் பீப்புள்ஸ், யோக நிலை என்றால் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? யோக நிலையில மொத்தம் மூணு குணம் இருக்குங்க. ஒரு குணம் பார்த்தீங்க அப்படின்னா ரஜோகுணம், அப்புறம் சத்வகுணம், நெக்ஸ்ட் தமோ குணம். இந்த ரஜோகுணம்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ரஜோகுணம் என்றால் என்ன? ரஜோகுணம் அப்படின்னா நம்மளுடைய ஐந்து புலன்களை கொண்டு விழிப்புணர்வு அடைந்து கொள்வது, இது ரஜோகுணம். ஓகேங்களா? ஐந்து புலன்கள் என்ன? கண், மூக்கு, வாய், காது, மெய் தீண்டல். ஓகேங்களா? அதாவது தொடுதல் மூலியமாக உணரக்கூடியது. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சத்வகுணம். இந்த ஐந்து புலன்களையும் நாம் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக பயன்படுத்துவது, இது சத்வகுணம். மூணாவது பார்த்தீங்கன்னா தமோகுணம். இந்த ஐந்து புலன்களும் இல்லாமல் நாம் நம்மை அமைதியாக பயமில்லாமல் நம்மை வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது தமோகுணம். இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேங்களா? இந்த ரஜோகுணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வையால் வந்து விழிப்புணர்வு அடைந்து கொள்வது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூவை நாம் பார்க்கும்போது அதில் இருக்கிற கலர்ஸை பார்த்து நம் மனம் மகிழ்வு அடைந்து கொள்ளுகிறது, மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுகிறது. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூக்கு. மூக்கு என்ன பண்ணும்? ஒரு சுவையான ஒரு நறுமணம். ஓகேவா? நறுமணத்தை வச்சு இந்த சுவையில வந்து ஒரு உணவை தயாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வது. அதே மாதிரி வாய், அதே மாதிரி செவி, அதே மாதிரி தொடுதல். இப்படி இருக்கு. தொடுதல் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை தொட்ட உடனே அது வெது வெதுப்பா இருக்கா இல்லை குளிர்ச்சியா இருக்கா அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்வது, விழிப்புணர்வு அடைந்து கொள்வது. தண்ணியை தொட்ட உடனே அது ஹீட்டாக இருந்துச்சுன்னா டக்குன்னு கையை எடுத்துடுறோம். ஓகேங்களா? விழிப்புணர்வு அடைந்து கொள்வது. ஓகேங்களா? இது ரஜோகுணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சத்துவகுணம். ஐந்து புலன்களையும் இன்டைரக்டாக பயன்படுத்துவது. இது நம்ம எங்கே பயன்படுத்துவோம்னா நம்ம தூங்கும் போது கனவின் மூலியமாக நாம் இந்த ஐந்து புலன்களையும் இன்டைரக்டாக பயன்படுத்துவோம். இது சத்துவகுணம், ரஜோ மற்றும் சத்துவகுணம். ஓகேங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா தமோ குணம். தமோ குணம்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்து புலன்களையும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இல் யூஸ் பண்ணினாலும் நம்ம அமைதியாக இருப்போம், அமைதியாகவும் இருப்போம், பயம் இல்லாமையும் இருப்போம். அது எப்படி சார் முடியும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதிங்க அப்படின்னா ஒரு மூச்சு சுவாசம் இருக்கும். இதே சடனாக பயந்தீங்கன்னா வேறொரு மூச்சு சுவாசம் இருக்கும். இதுவே நீங்கள் ஆழமாக சிரிச்சிங்கன்னா இன்னொரு மூச்சு சுவாசம் இருக்கும். ஆக உங்கள் மனசின் அடிப்படைக்கு ஏற்ப உங்களுடைய மூச்சு சுவாசம் மாறுகிறது, உங்கள் மனதுக்கு ஏற்ப உங்கள் மூச்சு சுவாசம் மாறுகிறது. அப்போ அந்த மூச்சு சுவாசத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நாம் நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற நிலை தான் இந்த தமோகுணம். ஓகேங்களா? ஓகே, இந்த மூச்சு சுவாசத்தை கட்டுப்படுத்துறது மூலியமாக நம்ம மனதை கட்டுப்படுத்த முடியும். அப்படின்னா நான் வீட்டில் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்காக, என் ஃபேமிலியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக, என் குழந்தைங்களுக்கு நான் பாடத்தை சொல்லி கொடுக்கணும் வீட்டில், ஆனால் டென்ஷனாக இருக்குது, நான் வீட்டுக்கு வந்தோடனே தூங்கிடுவேன் அப்படின்லாம் இருக்கும்போது குழந்தைங்க எப்படி கவனிச்சிக்க முடியும்? இதுக்காக நாம் மூச்சு பயிற்சியை கற்றுக்கணும். ஓகேங்களா? சரி, ஆஃபீஸில் எப்படி பண்ண முடியும் கேட்டிங்கன்னா, ஆஃபீஸ்லேயும் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம சைக்கிள் எடுத்து ஓட்டுறோம். சைக்கிளில் ஃபஸ்ட்டு நாம் ட்ரை பண்ணும்போது கீழே விழுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளில் நம்ம ரொம்ப ஸ்பீடாக ஓட்ட முடியும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளில் கையை விட்டுட்டே ஓட்டுவாங்க. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் வீலை தூக்கிக்கிட்டு பேக் வீலில் மட்டுமே ஓட்டுவாங்க. ஓகேங்களா? இப்படிலாம் இருக்கிறவங்கள்ட்ட சைக்கிளை நீங்கள் ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னா சர்வ சாதாரணமாக உங்கள்கிட்ட ஸ்டண்ட்டு காட்டுவாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியில் இப்படி நிறைய நிலைகள் இருக்கிறது, நிறைய சாகசங்கள் இருக்கிறது. அப்போ இப்படி பண்ணால் வஸ்திரிக்கா பயிற்சி, இதுலயே இழுத்து இதுலயே விட்டோம் அப்படின்னா சூரியலோமா, ஏ இழுத்து இதுலயே விட்டீங்கன்னா சந்திரலோமா. ஓகேங்களா? இப்படி சூரியலோமா சந்திரலோமா, ஹீட்டை கட்டுப்படுத்துறது, குளிர்ச்சியை கட்டுப்படுத்துறது, அதுக்கப்புறம் மனசை கட்டுப்படுத்துறது, இப்படி நிறைய இருக்கு. ஸோ ஹீட்டையும் குளிர்ச்சியும் கட்டுப்படுத்துறது மூலியமாக மனசை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கு. இப்படி நீங்க மூச்சு பயிற்சியை கத்துக்கும் போது டெஃபினட்டா உங்களால உங்க மனசை கட்டுப்படுத்துறது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அப்ப நான் ஆஃபீஸில் போய் இப்படி பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆஃபீஸில் நீங்கள் டேரெக்டாக ஃப்ரண்ட் வீலை மேலே தூக்கி பேக் வீலை ஓட்டலாம். இது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? இது மாதிரியான சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சில் இருக்கு. ஸோ ஓகே, அப்போ இப்படி பண்ணிட்டாவே மைண்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகிடும், நம்மளால் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண முடியும். இப்படி பண்ணிட்டாவே மைண்டில் இருக்கிற சகிப்புத்தன்மை கம்மியாயிடும், நம்மளால் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண முடியும். இப்படி பண்ணிட்டாவே மைண்டில் இருக்கிற டயர்ட்னஸ் கம்மியாயிடும், நம்மளால் எக்ஸ்ட்ராவே டயர்டு இல்லாமல் ஒர்க் பண்ண முடியும். இப்படி பல விழிப்புணர்வுகளோடு நம்மளோட வாழ்க்கையை நடத்த முடியும். ஓகேங்களா? இதை தான் நாம் யோக நிலைன்னு சொல்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யோகாவை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு தான் வந்து இந்த வயசுல ரொம்ப முக்கியம். Okay, thank you.